ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ கொஞ்ச நாளாக சமுதாயத்தில் வந்து இந்த லேடிஸுங்கெல்லாம் வந்து அரைகுறையாக ட்ரெஸ் போடுறாங்க, இதனால் வந்து சமுதாயத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. பல பேர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து இது உங்கள் எங்களோட பெண்களோட சுதந்திரம், அதில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருந்தது. இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறப்போ எனக்கு வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னு கேட்டிங்கனாக்க, இந்த இங்கிலீஷ்காரங்க வந்து அவங்கள பார்த்து தான் நம்ம பெண்களும் இந்த அரைகுறையாக மாறிட்டு இருக்காங்களோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. யாராச்சும் இங்கிலீஷ்காரனை பார்த்து நல்லா நாலு கேள்வி கேட்கணும் அப்படின்னு யோசனையில் இருந்தேன். பட் இருந்தாலும் நம்ம எங்கடா போய் நம்ம பெண்களுக்காக நம்ம அவங்க பெண்களை வந்து இன்சல்ட் படுத்துகிற மாதிரி போயிடுமோ அப்படின்னு ஒரு பயந்துட்டு அந்த யோசனையில் நான் விட்டுட்டேன். ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. ஒரு ஆஸ்திரேலியா இங்கிலீஷ்காரன்ட்ட நான் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நான் அவர்கிட்ட இந்த விஷயத்தை நான் கேட்டேன். ஆனால் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நம்ம நாட்டு பெண்களையும் நம்ம நாட்டு கலாச்சாரத்தையும் அவர் அவ்வளோ பெருமையாகவும் உயரவும் சொன்னார். அதே டைமில் இன்னொரு விஷயம் சொன்னார். நான் இதை கேட்டுட்டு சந்தோஷமும் பட்டேன். அதே டைமில் வந்து யோசனையாகவும் இருந்துச்சு, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு. அப்படி என்ன அவர் சொன்னார், அப்படி ஏன் நான் சந்தோஷப்பட்டேன், ஏன் அப்படி யோசிச்சேன்னு பார்க்கலாம் வாங்க நம்ம சேனல். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஷேக் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு மணிக்கு ட்ராவல் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போகலான்னு சொன்னார். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருந்தோம். ஏர்போர்ட்டு என்ட்ரன்ஸில் நுழையிறப்போ அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் வந்து ஒரு இங்கிலீஷ்காரன் வந்து கை காமிச்சு ஒவ்வொரு வண்டிக்கும் நிப்பாட்ட பார்க்குறாங்க. ஆனால் எந்த வண்டியும் நிப்பாட்டாமல் போயிட்டு இருந்தது. அதை நான் நார்மலாக கவனிச்சுட்டு நான் போயிட்டேன். என்னோட ஷேக்கு இறங்கினதுக்கு அப்புறம் நான் ரிட்டனு வெளியில் வரேன். அப்போவும் அவர் நின்றுட்டு இருந்தார். நான் உடனே வண்டி நிப்பாட்டிட்டு எங்கே சார் போகணும்னு கேட்க உடனே அவர் சொன்னார், இது மாதிரி நான் க்ரோன் பிளாசாக்கு போகணும் அப்படின்னு சொன்னார். சார் வாங்க சார், நான் அந்த வழியாக தான் போகிற விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியில் ஏற்றிக்கிட்டு அவரை நான் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். அப்போனே நீங்கள் டாக்ஸியா அப்படின்னு கேட்டார். ஏன்னு கேட்டேன். இல்லை, நிறைய பேர் நிப்பாட்டினா யாரும் நிற்கல, நீங்கள் நின்றுட்டீங்க அப்படிங்கிறப்போ நான் டாக்ஸிலாம் இல்லை, நான் ஒரு வீட்டில் வேலை செய்கிறேன், நீங்கள் நின்னதை பார்த்தேன் போகிறப்போ ரொம்ப நேரம் நிற்கிறீங்களே பழக்குன்னு தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. ஓ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. என் பேரை கேட்டார். என் பேரை சொன்னேன். உங்கள் ஊர் கேட்டார். நான் சொன்னேன் இந்தியா மெட்ராஸ் அப்படின்னு சொன்னேன். ஓ மெட்ராஸா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூஞ்சில் ஒரு தெளிவும் ஒரு பிரகாசம் மாதிரி அவ்வளோ சந்தோஷப்பட்டார். நான் கேட்டேன், நீங்கள் எந்த நாடு சார் அப்படின்னு கேட்க அவர் சொன்னார், நான் வந்து ஆஸ்திரேலியா அப்படின்னாரு. வில்லியம் அப்படின்னு நல்லா ஒரு கெத்தாவே அவர் சொன்னார். சொல்லிட்டு நல்லா பேசிட்டே வந்தார். அந்த டைமில் அவரோட அனுபவத்தை என்கிட்ட ஷேர் பண்ணார். நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷமாக தொடர்ந்து அந்த மெட்ராஸ்க்கு நான் போயிட்டுருக்கேன். நான் சின்ன வயசில் போனது எங்கள் அப்பா கூட. எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் அதிகமாக இந்தியா போயிருக்காங்க. ஆனால் நான் சின்ன வயசில் தான் போனேன், அதுக்கு மேலே நான் போகல. ஆனால் என் பொண்ணு கொஞ்சம் பெருசாகி அவங்க ஸ்கூலில் யாரோ இந்தியாவுக்கு டூர் போயிருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஏன்ட்ட சொல்லி இந்த மாதிரி அங்கெல்லாம் போயிருக்காங்கப்பா, நம்மளும் போவோம், ரொம்ப நல்லா இருக்குதா அப்படின்னு என் பொண்ணு சொல்ல உடனே நாங்கள் இங்கேருந்து கிளம்பணும். ட்ராவல் பண்ணேன். நேராக டெல்லியில் இறங்கணும். அங்கே தாஜ்மஹால் எல்லாத்தையும் பார்த்தோம். அங்கேருந்து நேராக மெட்ராஸ்க்கு போனோம். நிறைய கோவிலை பார்த்தோம். அந்த மதுரைக்கு, இந்த திருச்சியில் மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. கடைசியில் தஞ்சாவூருக்கு போயிருக்கிறாரு. பார்த்துட்டு என்ன ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க, தொழில்நுட்பம் இல்லாத டைம்ல இந்த அளவுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம முன்னோர்களை வந்து அந்த பாராட்ட ஆரம்பிச்சாரு. பாராட்டிட்டு நான் வந்து அடுத்தது சிதம்பரம் போகலாம் அப்படின்னு நான் வந்து பஸ்ஸில் ஏறி நாங்கள் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கப்போ வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. உடனே வந்து டிரைவரும் கண்டக்டரும் டயர் மாற்ற இறங்கிட்டாங்க, மக்களும் கீழே இறங்கிட்டாங்க. அப்போ திடீர்னு ஸ்பீக்கரில் லொப லொப லொபன்னு ஒரு சவுண்டு. நான் பயந்துட்டு என்னாச்சு என்னாச்சு நான் கேட்க, பக்கத்தில் இருக்கிற இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்க போலக்கு அவர் சொன்னார், இது வந்து ஃபெஸ்டிவலு அப்படின்னு சொன்னார். என்ன ஃபெஸ்டிவல்னு கேட்குறப்போ எனக்கு புரியறதுக்காக சொல்லியிருக்காரு போலக்கு, ஃபார்மர் ஃபெஸ்டிவலு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓ, ஃபார்மர் ஃபெஸ்டிவல் இப்படி பண்ணுறாங்களா, இது நான் பார்க்கவே இல்லையே, நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு என் பொண்ணையும் என் மனைவியும் அழைச்சிக்கிட்டு அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சேன். நுழைஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக கலர் கலராக பேப்பர் ஒட்டியிருக்காங்க, கீழெல்லாம் வரைஞ்சிருக்கிருந்தாங்க. அங்கே உள்ளே போனாக்கா கரும்புலாம் நிற்கிது, கரும்புக்கு கீழே வந்து ஒரு பானை வச்சுருக்காங்க, அதில் அரிசி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு கதையாக சொன்னார். அவர் சொன்ன விஷயம் ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த மாதிரிலாம் பேசிட்டே இருக்கிறப்ப இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கட்டெல்லாம் இங்கிலீஷில் கேட்க யாருக்கும் புரியல. அந்த இடத்துல தான் ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. நான் அதை ஹெல்ப் பண்ணுமா சார் அப்படின்னு நான் கேட்க, அப்பாடா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்துட்டான்டான்னு சொல்லிட்டு அவர் பெருமூச்சு விட்டுட்டு இதை பற்றி எனக்கு சொல்லி விளக்கம் சொல்லுன்னு சொல்கிறோம். இந்த ஃபெஸ்டிவலை பேரை சொன்னார். நான் ஏதோ சொன்னார் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் எடுத்துட்டேன் அது பொங்கல் சார். ஆ எக்ஸாக்ட்லி அதுதான் அப்படின்னு அந்த ஃபெஸ்டிவலோட ஸ்டோரியும் அந்த ஹிஸ்ட்ரியும் சொல்லிட்டு வந்தார். அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன், எல்லாம் பார்த்துட்டே வந்தேன். கடைசியாக அங்கே மேடையில் வந்து பாட்டு போட்டி அந்த பானை கட்டி உடைக்கிறது என்னென்னமோ ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ரசிக்கும்படி இருந்தது அப்படின்னு நான் பார்த்துட்டே போனேன். ஆனால் என் பொண்ணு வந்து அங்கே இருக்கிற பெண்களை பார்த்துட்டே போணுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட காஸ்டியூம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஃபுல்லாக உடம்பு மறைச்சிக்கிட்டு அது ஒரு பார்க்கறதுக்கே நல்லா சந்தோஷமாக மாதிரி என் பொண்ணுக்கு இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரமேஷ் வந்து இதே மாதிரி ட்ரெஸ் நீ போட்டுக்கிறியா அப்படி கேட்க, என் பொண்ணு உடனே என்னை பார்த்துச்சு. நான் சொன்னேன் இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல, இல்லை சார் எங்கள் வீட்டில் சேம் இதே மாதிரி பொண்ணு இருக்குது, என் பொண்ணு தான், அது உங்கள் வயசு உங்கள் பொண்ணு வயசு தான் இருக்கும். ஃபெஸ்டிவலுக்காக நாங்கள் எப்போவும் ரெண்டு ட்ரெஸ் எடுப்போம், ஆனால் ஒரு ட்ரெஸ்ஸு இருக்குது, ஆனால் உங்கள் பொண்ணுக்கு போட்டு விடுங்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறப்போ சரின்னு நான் சம்மதித்தேன். நேராக உள்ளே போயிட்டு என் பொண்ணு அந்த ட்ரெஸ் போட்டு வந்துச்சு. என் பொண்ணை இந்த அளவுக்கு நான் அழகு நான் பார்த்ததே இல்லை. என் பொண்ணோட அழகை வந்து என் மனைவியும் பார்த்துட்டு அவளுக்கும் கட்டிக்கணும் ஆசை வந்துருச்சு. உடனே என்னை பார்த்துச்சு. என்னை பார்த்ததை ரமேஷ் பார்த்துட்டாரு. ஒன்று அவங்க மனைவியோட ட்ரெஸ்ஸை அவங்களுக்கு போட்டு விட்டாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. என் மனைவியும் என் பொண்ணையும் அந்த அளவுக்கு ஒரு அழகு நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளவோ நான் பியூட்டி சலூனுக்கு போய் அவங்க பிறந்த நாளைக்கு எங்களோட ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் நிறைய ட்ரெஸ்லாம் போட்டு மாற்றிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு அழகு வந்து நான் பார்த்ததில்ல. சூப்பரு, உங்கள் பெண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிருக்கு இந்த ட்ரெஸ் உங்களுக்கு காஸ்டியூமு அப்படின்னு அவர் அந்த அளவுக்கு என்கிட்ட சொல்லிட்டே இருந்தார். ஆனால் என் பொண்ணு என் மனைவி சொன்ன ஒரே விஷயம் வந்து எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, இது வந்து அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படின்னு. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை கட்டிட்டு மறுபடியும் அவங்க பழைய ட்ரெஸ்ஸு போடுறப்போ அவங்களுக்கு கூச்சம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சாரு. இவங்க கொடுக்குற அன்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம வருஷம் வருஷம் வந்துடும் சொல்லிட்டு நான் டைரெக்டாக இந்த நாட் இந்த ஊருக்கே வந்துடுவேன். அங்கே ஒரு வாரம் தங்குவேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் சுற்றிட்டு நான் அப்படியே போயிடுவேன். இப்போ கூட அந்த ரமேஷ் பொண்ணு வந்து எங்கள் ஆஸ்திரேலியாலாம் படிச்சுட்டு இப்போ டாக்டருக்கு முடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. அவர் ரமேஷும் வந்து வருஷம் வருஷம் பார்த்து அவங்க பொண்ணை பார்த்துட்டு போவாங்க. ரொம்ப நல்ல ஃபேமிலி. நான் ரொம்ப அந்த பொண்ணு பிடிச்சுன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ரொம்ப நல்ல ஒரு லைஃப்பில் மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு என்கிட்ட என்ஜாயாக அவர் சொல்லிட்டு அவரோட அனுபவத்தை வந்து எனக்கு புரியிற அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக சொன்னார். இதுதான்டா நல்ல சான்ஸு, நம்ம கேட்கணும்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தான்னு நினச்சிட்டு இருந்தேன் இல்லையா, இது நம்ம இப்போ கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மெதுவாக நான் கேட்க ஆரம்பித்தேன். சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ தப்பாக புரிஞ்சுக்கலாம்னா நான் கேட்குறேன் அப்படின்னு. கேளுங்க அப்படின்னாரு. இல்லை நீ கோவப்படுவேன். இல்லை நான் கோவப்பட மாட்டேன், நீ கேளுங்கிறப்போ, எங்களை ட்ரெஸ்ஸை வந்து நீ இந்த அளவுக்கு நீ பாராட்டுற, ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு முக்காசி பேர் இப்போ கண்டினியூ பண்ணுறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா மாடலாக போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் நாட்டு கலாச்சாரம் தான் மாறிட்டு இருக்குது. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு செய்யா இருக்காதா, பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா, என்னடா நம்ம பொண்ணு இப்படி போகுது எல்லாமே பார்க்குறாங்களே அப்படின்னு ஒரு உங்களுக்கு தோணாதா அப்படின்னு கேட்குறப்போ அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை அவர் சொல்ல ஆரம்பிச்சாரு. ஜாவீத், எங்களோட கலாச்சாரம் அதுதான். சின்ன வயசுலேருந்து நாங்கள் சாவர வரைக்கும் நாங்கள் ஒரு மாதிரி மாடலாக தான் இருப்போம். நாங்கள் மாடலாக இருக்கிறனால மற்றவங்க பார்க்கறனால எங்களுக்கு வந்து ஒரு செக்ஸியாவோ ஒரு அசிங்கமாவோ எங்களுக்கு தோணவே தோணாது. எங்களுக்கு வந்து அது பழகிடுச்சு, அது எங்களோட கல்ச்சரு. ஆனால் உங்கள் கல்ச்சர் அப்படி கிடையாது, ரொம்ப வந்து பாதுகாப்பான கல்ச்சரு. ஆனால் எங்கள் கலாச்சாரத்தை பார்த்து உங்கள் கலாச்சாரம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறது அது தப்பான விஷயம். இப்போ வந்து என்னோட பொண்ணு வந்து அந்த ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்பட்டுச்சு. நான் அந்த பொண்ணு உடனே என்னதான் பார்த்துச்சு, நான் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுது. ட்ரெஸ் போட்டுச்சு, ஆனால் அதுக்கப்புறம் அது மாற்றிருச்சு. இதே ட்ரெஸ் எங்கள் ஊரில் போடுமானாக்கா கண்டிப்பாக போடாது. ஏன்னா பார்க்குறவங்க வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எங்கள் கல்ச்சர் இது இல்லைன்னு என்னோட பொண்ணுக்கு அது தெரியும், இது போட்டு போனால் கிண்டல் பண்ணுவாங்கன்னு. ஆனால் உங்கள் கல்ச்சர் வந்து பாதுகாப்பான கல்ச்சர் தான், ஒரு அசிங்கம் இல்லாத ஒரு கல்ச்சர் தான். பட் இருந்தாலும் இது எங்கள் கல்ச்சர் இல்லை அப்படின்னு என் பொண்ணு வந்து கேஷுவலாக ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு ட்ரெஸ் ஆசைப்படுறோம்னா அது போட்டு பார்த்துட்டு நம்ம உடனே நம்ம கல்ச்சருக்கு மாறிடணும். அதுவே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அது யார் தப்பு? சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ஆசைப்படுவாங்க. அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுல போட்டு அழகு பார்த்து நிப்பாட்டி இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வந்து போடக்கூடாது, இதான் போடணும்னு ஒரு சட்டமாக சொல்லியிருக்கணும், இதான் நம்ம கல்ச்சருன்னு. நான் இந்தியாவில் சுற்றி பார்க்குறப்போ நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கவனித்தேன். எல்லா கோவிலுக்கும் போயிருக்கேன், நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. காலண்டர்லையோ இல்லை கோவில்லையோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா காடும் வந்து சாரி தான் கட்டியிருக்காங்க, யாரும் மாடர்ன் ட்ரெஸ் போடல. அப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னடா இந்த காடு டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம் இருக்கேன்னு பார்த்தேன். ஆனால் அந்த ஃபெஸ்டிவலுக்கு போய் நான் அவர் ரமேஷ் சொன்னார் இல்லையா, அப்போதான் புரிஞ்சுக்கிட்டோம் அதுதான் அவங்க கல்ச்சரோ அப்படின்னு அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நம்ம கல்ச்சர் இதுதான் அப்படின்னு அவங்கவுங்க காடை எடுத்து காமிச்சிருக்காங்க. இதுதான் நம்ம கலாச்சாரம், நம்ம கல்ச்சர் அப்படின்னு அவங்க வந்து சேரீ கட்டி தான் அவங்க எல்லா இடத்துலையும் நின்றுருக்காங்க. எல்லா ஃபோட்டோலையும் அதான் இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம கல்ச்சர் இதுதானே அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த பொண்ணுங்கள்ட்ட சொல்லி சொல்லி வளர்த்துருக்கணும். ஆனால் அது செய்ய விட்டுட்டாங்க. மாடர்ன்ஸ் போட்டோன்னே உங்களுக்கு அழகாக இருக்குன்னு விட்டனால தான் இன்னைக்கு வந்து இப்படி இருக்காங்க. அது எப்படி எங்கள் கல்ச்சர் மேலே நீங்கள் தப்பாக சொல்ல முடியும் அப்படின்னு அவர் கேட்டார். பட் இருந்தாலும் அவர் சொன்ன விஷயம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாகவே எனக்கு தோணுச்சு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில் வந்து நம்ம பெண்கள் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு அழகை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் ஒரு மெச்சூரிட்டி வரப்போ, இல்லைம்மா இது இப்படி போடாத, அது அசிங்கம், இது வந்து போட்டாக்க மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து உணர்வு தூண்டுற மாதிரி இருக்கும், அதனால் இது போடாத அப்படின்னு நம்ம அடித்தோ இல்லை பாசமாவோ இல்லை கோவமாவோ சொல்லியிருந்தாங்கனாக்கா கண்டிப்பாக இப்படி மாறிக்க மாட்டாங்களோ என்னமோன்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நான் ஒவ்வொரு விஷயம் நான் யோசிப்பேன், நான் வந்து இந்தியாவில் ஏன் பிறக்கல அப்படின்னு யோசிப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு உங்கள் கல்ச்சர் வந்து சூப்பரான கல்ச்சரு, அந்த அளவுக்கு சூப்பரான நாடு, உங்கள் அவ்வளோ பாசம் எல்லாமே இருக்குது, ஏகப்பட்ட உறவு இருக்குது. எங்கள் இதில் ரெண்டே ரெண்டு உறவு தான், அங்கிளு ஆண்டின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அங்கே என்னென்னமோ சொல்கிறீங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ உங்கள் கல்ச்சர் வந்து ரொம்ப பெருமையானது, ரொம்ப ஒரு ஆச்சரியமாக உள்ளது. அதனால தான் எல்லா நாட்டுக்கும் இந்தியாவை பிடிக்கும் அப்படின்னு அவர் வந்து நம்ம கல்ச்சரையும் நம்ம நாட்டையும் நம்ம பெண்களையும் ரொம்ப உயர்வாக தான் அவர் பேசினார். இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுனாக்கா, அந்த ஏழு நாட்களில் வந்து நம்ம பாக்கியராஜ் சார் வந்து ஒரு மலையாளியாக இருப்பார். அவர் வந்து தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பற்றி பெருமையாக சொல்லிட்டு போவார். அந்த மாதிரி தான் நம்ம இந்தியாவோட கலாச்சாரம், நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் வந்து நம்மகிட்ட சொல்லி மண்டல தட்டின மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதாவது என்ன விஷயம்னாக்கா, நம்ம கலாச்சாரத்தை நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். இப்போதான் தமிழே கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருது. தமிழ் உங்களுக்கு தெரியுமாடா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை போட்டு தமிழோடு விளையாடுன்னு ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு நம்ம தமிழ் மொழி. இன்னும் கொஞ்ச நாளைக்கு போனாக்கா தமிழ் மொழின்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு தான் இப்போ இருக்குது. தமிழ் மொழியே நம்ம காப்பாத்துறது கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இவ்வளோ எங்கே நம்ம கலாச்சாரத்தை எங்கே காப்பாத்துறது? நம்ம கலாச்சாரத்தையும் நம்ம தமிழ் மொழியும் காப்பாற்றணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நம்மளோட அம்மா அப்பா, நம்ம தாத்தா பாட்டி அவங்களால மட்டும்தான் முடியும் இல்லையா? இன்னைக்கு இந்த பெண்கள் அரைகுறையா போட்டு போட்டுட்டு இருக்காங்களே ட்ரெஸ்ஸுங்க, இது நம்மளுக்கு தப்பா இருக்குது, கூச்சமா இருக்குது. இது வந்து மற்றவங்களுக்கு பார்க்குறப்போ அவங்க வந்து நம்மளுக்கு அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளே ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு அவங்களே உணர்ந்து மாற்றிக்கிட்டு அவங்க நம்ம கலாச்சாரத்தை இதுதானே நம்ம கலாச்சாரம் மாறிட்டாங்கனாக்கா நம்ம தமிழ்நாடு வந்து இன்னும் உயர்ந்து போகும். இன்னும் பல இங்கிலீஷ்காரங்களுக்கு வந்து நம்ம நாடு வந்து உதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த சமூக வலைதளத்தில் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கனால தான் எனக்கு அந்த யோசனை வந்தது. அதனால தான் உங்களை ஷேர் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்வோட சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் ஜாவித்.
Line.